Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கடல் பாசி ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் இதை ஊற வச்சுருக்கிறேன். இப்போ தாட்டி நுங்கு வாங்கியிருக்கிறேன். இதை நல்லா தோல் நீக்கி நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி இப்போது பேனில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். சேர்த்து இதை நல்லா ஊறி இருக்கிறத எடுத்து இதில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட விட இது நல்லா பாருங்கள் இப்படி கரைஞ்சிடும். இது கரைஞ்ச பேருக்கு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நுங்கு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஃபுல்லு நல்லா லிக்விட் மாதிரி நம்மளுக்கு பாருங்கள் இப்படி கஞ்சி மாதிரி ஆகிடும். இப்போ இந்த டைமில் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விடலாம். பாருங்கள் இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு தட்டில் நம்ம எதுவும் நெய் எல்லாம் எதுவும் அப்ளை பண்ணக்கூடாது. இதை நம்ம அப்படியே ஊற்றி வச்சு நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்மளுக்கு நல்லா சில்லுன்னு வேணும்னா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இல்லைன்னா அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டா நம்மளோட கடல் பாசி ஸ்வீட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.